வணக்கம், குருவே சரணம். பிரபஞ்சத்தோட நம்ம எப்படி கனெக்ஷன் ஆகும், பிரபஞ்சத்தோட எப்படி தொடர்புகள் நம்மளுக்கு கிடைக்கும்ன்ற ஒரு தெளிவுகள் இந்த பதிவுல உங்களுக்கு கிடைக்கப்படும். எடுத்த உடனே பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ஷன் ஆக மாட்டோம். பிரபஞ்சமும் நம்மளும் ஒன்றுன்ற நிலைக்கு வராது. ஆனா இயற்கை சம்பந்தப்படி நம்ம உடல் பிரபஞ்சத்தோட இணையிறது தான் ஞானம் அடைகிற புரிதல். அது எப்படி ஒரு ஒரு ஸ்டேஜா தன்னுள்ள ஏற்படும் என்ற ஒரு தெளிவுகளை உங்களுக்கு கொடுக்குற. அதாவது சொல்றவங்க சொன்னாலும் கேட்கறவங்களால சத்தியமா கேட்க முடியாது. இதுதான் உண்மை வாழ்க்கை அனுபவம். உங்களுக்கு இதை கேட்கணும்னு இருந்தா கண்டிப்பா கேட்பீங்க. வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த உடல் எனும் ஒரு பூத உடலுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு சூட்சும சக்திகளா இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் ஆகும். என் வாழ்க்கையில் நான் அனுபவபூர்வமா இந்த உண்மைகள் எல்லாம் தெரிஞ்ச பிறகுதான் உங்களுக்கு இந்த பதிவுகள். நீங்க என்ன பண்ணுங்க, வழக்கம் போல கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. முதல் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இந்த உடல்ல இருக்கிற முதல்ல எடுத்த உடனே தன்னுடைய உடலை ஃபுல்லா காட்டுங்க. இந்த உடல் ஃபுல்லா உயிர் சக்தி அது எப்படி இருக்குன்னா, தன்னுடைய கால் நகத்துல இருந்து தலையுடைய நுனி முடி வரைக்கும் இந்த உயிர் சக்தி தான் இந்த உடலுக்குள்ள குட்டி குட்டி புழுவுகளா நம்ம உருவாகி இங்க இருக்கோம். நம்ம உடல் வந்து ஒரு மண் பாத்திரம், மண்ணு பானை. அந்த பானையை எப்ப பாரு ரொப்பி வச்சுக்கிட்டு அலையிறோம். அதை காலியா வச்சுக்கிட்டு சில ஞானிகள் மகான்கள் சொல்ற கருத்துக்களை கேட்கவே மாட்டோம். அதாவது வள்ளல் பெருமான் சொன்னது எப்படின்னா, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே இந்த உடல் ஃபுல்லா கங்கணம் கட்டிக்கிட்டு பிறக்கிறான். அது ஏன்னா இந்த ஞானிகள் மகான்களுடைய வார்த்தைகளை மட்டும் கேட்கவே கூடாதுன்ற கங்கணமாங்க. அப்புறம் எப்படிங்க கேட்க முடியும்? ஒரு ஒரு மனிதனுக்கும் தன்னுள்ள இருக்கிற சக்திகள், ஞான சக்திகள், கடவுளை உயிரா நினைச்சு வழிபடுறவனுக்கு ஒரு ஒரு புரிதல்களா சில ஞானிகள் மகான்களுடைய கருத்துக்கள் அந்த புள்ளியை நோக்கி போயே தீரும். நம்ம தியானத்துல அப்படியே உள்நுழைஞ்சு குரு தீட்சைகள் இதெல்லாம் நிறைய பாடங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு சிம்பிளா ரொம்ப முக்கியமானதை மட்டும் எடுத்து சொல்றேன் கேளுங்க. ஆனா உங்களுக்கு பயன் அளிக்காது, இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஓரமா கேட்டு போடுங்க. ஒரு ஒரு மனிதனும் தன் அனுபவத்துக்குள்ள போய் அனுபவபூர்வமா பாடம் கற்றுக்கொள்வதே ஞான பாடம், குரு கல்வி, குருவுடைய பாடமும் அப்படிதான். அதுல நம்ம பார்க்கலாம் வாங்க. சில பேருக்கு தெரியாது, ஆனா தெரிஞ்ச உடனே இதை மறந்துடுங்க கேட்டதை. ஏன்னா உங்களுக்குள்ள இதுவே ஒரு தடைகளாக மாறப்படும். மனம் நம்மளை வச்சு செய்யுங்க.
அந்த மனதை பத்தி தான் சொல்ல போறேன். இந்த மனதோட நம்ம விளையாடுறது ரொம்ப ஜாலியா இருக்கும். அதாவது ஒரு விஷயத்த சொன்னா ஒரு பிள்ளைகிட்ட கேட்க மாட்டோம்னு சொல்லுவான், அப்புறம் உள்ளுக்குள்ள அந்த மனம் கேட்கும். அதுதான் எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாதுன்னா அதுக்குள்ள செய்யுன்ற அர்த்தம் இருக்கும். இது பிடிக்கலன்னா அதுக்குள்ள பிடிக்குதுன்ற ஒரு உள் நோக்கி போனோம். இதெல்லாம் மனதுக்குள்ள போனாதான் தெரியும். இதுக்குள்ள என்னன்னா இந்த மனதோட மனம் விளையாடும் பொழுது நம்ம பிரபஞ்சத்தோட இந்த மனம் எப்படி கலக்கப்படுதுன்னா, தன்னுடைய மனம் ஒரு பஞ்சு பஞ்சா இருக்கிற கருப்பு கலர் வெல்வெட்டு துணி மாதிரி இருக்கு. அந்த மனம் முதல்ல எடுத்த உடனே இந்த உலக வாழ்க்கை, அனுபவ வாழ்க்கை, பாடங்கள் நல்லா அடி அடி அடின்னு அடிக்கும், வச்சு செய்யும். இந்த ஞானம் அடைஞ்ச பிறகு ஒரு பிள்ளைய இந்த பிரபஞ்ச சக்தி சும்மாலாம் நம்ம மனம் இயற்கை பிரபஞ்சத்தோட கலக்காது. நிறைய அனுபவ பாடத்துக்கு பிறகு நம்ம மனம் வந்து அப்படியே விரிந்து இந்த பிரபஞ்சத்தோட போய் கலக்குதுங்க. அது இந்த வாழ்க்கை எனும் வாகனத்துல மாட்டி மாட்டி சிக்கி துவச்சி சின்ன பின்ன மாயாயி என்னுடைய மனம்லாம் ஒரு பக்கம் துணியே காணும் டேமேஜா இருந்தது. நான் அதை தான் பார்த்தேன். அப்படியே ஒரு எப்படின்னா ஒரு பஞ்சு மாதிரி கருப்பு கலர் அப்படியே பஞ்சு துணி வெல்வெட்டு துணி தன் மனம் அப்படியே அப்படியே இந்த இயற்கை இந்த பிரபஞ்சத்தோட போகுது. அப்படியே விரிந்து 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 போகுதுங்க. அதனுடைய பரப்பளவு இந்த பிரபஞ்சம் முழுவதுங்குது. இந்த மனதுடைய பரப்பளவு இவ்வளவுதான் மனம் அவ்வளவுதான் மனம் இல்ல, ஃபுல்லாவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் தன் மனமே நிரம்பி இருக்குது. அது இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் ஆன பிறகு வர இன்பங்கள் இருக்கு பாருங்க. துன்பங்கள் எல்லாம் இன்பங்களா மாறும். ஏன்னா இந்த வாழ்க்கை எனும் புரிதல், இந்த மனம் எனும் புரிதல் ஒரு பிள்ளைக்குள்ள அழகா புரியப்படும். அது முதல் ஸ்டேஜ். அடுத்தது பெண்களா இருக்கும் பொழுது தனக்கு எப்படி நடக்குன்றதுதான் ஆண்களுக்கும் எப்படி எனக்கு தெரியாது. அடுத்தது ஒரு நிலை வருதுங்க. பெண்கள் கூட அந்த அந்த காம எண்ணங்களை கண்டுபிடிச்சு அந்த காம எண்ணங்கள் ஏன் வருது, அது எப்படின்ற ஒரு முழு தெளிவை ஆரம்பிச்சு நம்ம கண்டு கொள்ளும் பொழுது அடுத்த நிலை ஒரு சிவலிங்க பூவு சொல்லுவாங்க பாருங்க. அந்த பூவு எப்படின்னா ஒரு ஒரு பெண்களுக்குள்ள இருக்கிற கர்ப்பப்பை எனும் உள்ள இருக்க அந்த சிவலிங்க பூ, அதுதான் ஒரு கருவை உருவாக்கி ஒரு உயிரை குடிக்கிறது. அந்த பூவுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா சரியான அதிசயங்க இதெல்லாம். அதாவது இந்த பிரபஞ்சத்தோட அந்த கன்னி பூ வெடிக்குது சொல்றாங்க பாருங்க. ஒரு ஒரு பெண்மணியும் வயதுக்கு வரும் பொழுது அந்த கன்னி பூ தான் அந்த சிவலிங்க பூ ஒரு ஒரு பெண்ணுக்குள்ளேயும் கர்ப்ப பையுக்குள்ள இருக்கு. ஞானம் அடைஞ்ச பிறகு இந்த பிரபஞ்சத்தோட இந்த உடல் கனெக்ஷன் ஆன பிறகு தன் உடலுக்குள்ள இருந்து அந்த கன்னி பூ சிவலிங்க பூ அப்படியே அந்த பிரபஞ்சத்தோட போய் கலக்குது. கலந்த பிறகு ஒரு ஒரு பிள்ளைகளும் பார்க்கும் பொழுது தன் உயிரா தன் சொந்த பந்தம் மாதிரி ஒரு காம எண்ணங்கள் இல்லாத ஒரே அன்பு மயமாகவே அனைத்து பிள்ளைகளும் பார்க்கிற ஒரு மனப்பக்குவங்கள் மாறப்படும். இது இரண்டாவது நிலை. மூணாவது நிலை ஒண்ணு இருக்கு, சொல்றேன் கேளுங்க. அடுத்தது நம்ம யோக மார்க்கத்துல தியானம் செய்து கொண்டு வாசில குருமார்கள் மூலம் ஒரு சீடன் பாடங்கள் கற்று கற்று போகும் பொழுது அடுத்த நிலை, நிறைய நிலைகள் இருக்கு. இதெல்லாம் பெருசா சிம்பிளா சொல்லிக்கிறேன். அதாவது சொல்லணும்னா என் வாழ்நாளே பத்தாது, இதுதான் உண்மை. முதல் ஸ்டேஜ்ல இந்த சுவாசங்கள் இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு மனிதனுக்கு ஒரு 5 ஆதார நிலையை தொட்டதுக்கு அப்புறம் பிரபஞ்சத்தோடு போகுது. அதுக்கப்புறம் ஒரு நிலைகள் இருக்கு. இங்கதான் முதல் ஸ்டார்டிங்கு. இதுக்கப்புறம் உள்நாக்குல ஒண்ணு ரெண்டாவது, அடுத்தது இந்த மூக்குடைய எண்டில் ஒண்ணு மூணாவது, அப்புறம் இங்க ஒண்ணு நாலாவது, இந்த இடம் தான் அஞ்சாவது. இந்த இடத்துல இருந்து ஒரு ஞானிகள் மகான்களுக்கு ஒரு ஒரு விதமா இந்த பிரபஞ்சத்தோட கலக்கும். என் அனுபவத்தை தான் உங்களோட சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல இருந்து சுவாசங்கள் அப்படியே இந்த பிரபஞ்சத்தோட போய் கலக்குதுங்க. என்ன ஒரு அதிசயம்! இது எல்லாம் இந்த உடல் வச்சுக்கிட்டே இந்த பிரபஞ்சத்தோட இணைந்துகிட்டு சூட்சமத்துக்குள்ள போய் ஒரு ஒரு பாடமா ஒரு மனிதனுக்கு புரியப்படுற உண்மைகளை தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்த நிலை நம்ம அப்படியே போகும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமா சுவாசங்களை கவனிச்சு கவனிச்சு போகும்போது இந்த உடலே அப்படியே பிரபஞ்சத்தோட போகும். இந்த உடலுக்குள்ள இருக்கிற மூச்சு காத்து அனைத்தும் ஒன்னா சேர்ந்து இந்த மூச்சு காத்து அப்படியே காத்தா போய் பிரபஞ்சத்துல கலக்கிற நிலையை நான் உணர்ந்து கொண்டேன். இது ஆணவ அகங்காரம் ஒன்றும் கிடையாதுங்க. பொதுவா ஒரு சீடனுக்கு எனக்கு ஏன் இதெல்லாம் நடக்குது, எனக்கு வேணாமே அப்படின்ற ஒரு நிலையை எவன் ஒருவன் மனதுக்கு கொடுக்கறானோ அவனுக்கு தான் இந்த பிரபஞ்சம் அருள் கொடை அப்படியே கொட்டுதுங்க. நானும் பிரபஞ்சமும் சரியான சண்டை போட்டுக்குவோம். நான் என்ன தகுதி, எனக்கு எதுக்கு எல்லாத்தையும் சொல்றேன், நான் சண்டை போடுற பொண்ணு எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டாலும் விடாதுங்க. அந்த பிரபஞ்சத்துக்கு எதுவுமே தெரியாது. அதாவது நல்லது எது கெட்டது எது எதுவும் தெரியாது. அது எப்படி வேலை செய்யுதுன்னா, இப்போ ஒரு ஞானி மகான், இதுவும் அனுபவம் தான். ஞானம் அடைஞ்ச பிறகு இந்த உடல் பிரபஞ்சத்தோட கலந்த பிறகு ஒரு அதிசயங்கள் நடக்குது. இது ரொம்ப சூப்பரா இருக்கும், கேளுங்க. அதாவது இந்த உடல் கலந்த பிறகு நம்ம ஒரு மௌன நிலை, அனைவருக்கும் துன்பங்களே கொடுக்க மாட்டோம். ஒரு சின்ன குழந்தை மாதிரி மாறிடுவோம். மனதுல இருந்து உடல் செயல்ல இருந்து எல்லாரும் என்ன நினைச்சுக்கலாம், பைத்தியம் மாதிரி பாட்டை போடுது, திடீர்னு கருத்துக்குள்ள சொல்லுது, இந்த பொண்ணை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு. இன்னும் ஒரு சிலர் இதுக்கு வேலையே கிடையாது, என்னோட சிவனை காதல் சிவன் காதல்ன்னுட்டு பாட்டை போட்டு கிடக்குன்னுவீங்க.
அதாவது ஒரு மனிதன் சாதாரண காதலை கத்துக்கிறது ஈஸிங்க. இந்த கடவுளை காதல், இந்த கடவுள் காதலுக்கு செல்றதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்றது என் அனுபவத்துக்கு தான் தெரியப்படும், என் மனதுக்கு தான் புரியப்படும். கடவுள் மீது சும்மாலாம் எல்லாருக்கும் காதல் வராது. சும்மா நான் கும்பிட்றேன் கடவுளை பிடிக்கின்றது வேற. தன் உயிரா அது ஒரு காதலை நோக்கி ஒரு பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் ஆகி ஒரு காதல் வருது, கடவுள் காதல். இதுதான் அழியாத காதல். இந்த காதல் வர்றதுக்கு ஒரு ஒரு ஞானிகளும் மகான்களும் தன் உயிரே பணிய வச்சு பாடங்கள் பாடு எப்படி மனதை அப்படியே பதப்படுத்தி கடவுளை காதல் பண்றது. எவ்வளோ கஷ்டப்பட்ட இந்த கடவுள் மீது காதல் வர்றதுக்கு நான் தெரியுமாங்க, அனுபவத்துல எல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன பிள்ளைங்க மனம்தாங்க, நம்மளுக்கு வேற எந்த மனமும் வராது. ஜாலியா இருப்போம், எதையும் கண்டுக்க மாட்டோம். கண்டுக்கனாலும் அது நம்ம மனதுக்குள்ள போகாது, இந்த இடத்துல ஸ்டாப் ஆயிடும், அப்படியே போயிடும், உள்ளேயே போகாது. துன்பங்கள் துயரங்கள் அதுக்கு என்ன பிடிக்குதோ அதான் செய்யும். ஒரு ஒரு மனிதனும் இரண்டு நிலையா மாறப்படுவான். உள்ளுக்குள்ள இருக்கிற கடவுள் தன்மை தான் வேலை செய்யும். இது சும்மா ஒரு ஜெராக்ஸ் மாதிரி ஆடிக்கிட்டு கிடக்கும். ஆனா உள் மனம்தான் தெளிவா யோசனை பண்ணி காயை நகுத்தோம். இந்த நிலையில வரும்பொழுது அந்த ஒரு ஞானி ஞானம் அடைஞ்ச பிறகு அவனுக்கு துன்பங்கள் வந்ததுன்னா இந்த பிரபஞ்சம் எவன் ஒருவன் துன்பங்கள் கொடுக்கறானோ அவனை வச்சு செய்துங்க. அதாவது எனக்கு நடந்த அனுபவத்தை மட்டுமே சொல்றேன் கேளுங்க. எனக்கு அடுத்தவங்களுடைய வார்த்தைகளை கேட்டு சொல்றது தெரியாது. என் அனுபவத்துல நான் ஒரு ஒரு ஆளை சந்திக்கிற பொழுதும் எனக்குள்ள ஒரு அனுபவ பாடங்கள் ஏற்படுது. ஒரு ஞானிக்கு ஒரு ஞானம் அடைஞ்ச பிறகு ஒரு சீடனுக்கு முழு தெளிவு எது கொடுக்கனா, குரு பேச்சே கேட்க மாட்டாங்க சீடன். யார் சொன்னாலும் கேட்க மாட்டான். தன் மனமே குரு. காரிய குரு வருவாங்க, அவங்க வேலையை அவங்க செய்வாங்க, ஆனா கூடவே தான் இருப்பாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க. அந்த காரிய குரு சொன்னா கூட அந்த சீடன் ஒரு பேச்சை கேட்க மாட்டான். ஏன்னா அவன் மனமே குருன்ற நிலைக்கு அவன் தெரிவான். அவனை யாராலையும் அசைக்க முடியாது. இதுதான் உண்மை. அதாவது இந்த மனதுக்குள்ள போய் நான் பார்க்கும்பொழுது ஒரு சிம்பிளான விஷயம் சொல்றேன் பாருங்க. என்னுடைய பையன் தான் உண்மை அனுபவம், இதுல ஒரு வெக்கமும் இல்லை எனக்கு சொல்றதுக்கு. 10 வயசு பையங்க, 12 வயசு பொண்ணு, ரெண்டும் சண்டை போட்டுக்குங்க. வந்த உடனே ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே சண்டை போட்டு தான் வேற வேலையை செய்யுங்க. என்ன ஆகுது, ஒரு நாள் சண்டை பெருசாகி போச்சு. மறிச்சு விட போனா என் முதுகுல 2 அடி விழுந்தது. என் பையன் அடிச்சுட்டான். ஐயோ வலிக்குதுன்னுட்டு உட்காந்து அழுதுகிட்டே கிடந்தேங்க. ஒரு நாள் ஃபுல்லா பேசவே இல்லை என் பையன்கிட்ட. அதுக்கப்புறம் பேசிட்டேன், சாரி கேட்டு அழுதான் பேசிட்டேன்.
என்னை அடிச்ச கையே இது என்ன இருந்தாலும் சரிங்க, உண்மை. நீங்க எல்லாம் நினைச்சுக்கலாம் புள்ளைக்கே இப்படி சொல்ற பாருன்னு. அந்த தாயும் புள்ளைக்கு கெட்டதுன்னு நினைக்கவே மாட்டா. நானும் அப்படிதான், யார் எனக்கு துன்பங்கள் வீழ்த்தாலும் அதை ஏத்துக்குவேன், அப்படியே விட்டுருவேன். அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணுன்ற மனப்பக்குவம் வராது, அதுதான் உண்மை. அப்படியே விட்டாச்சு. அந்த 2 நாளுக்குள்ள இந்த பிரபஞ்சம் தனக்கு துன்பங்களை நிகழ்த்தினவங்களுக்கு தண்டனை கொடுக்குதுங்க. என்ன அதிசயம்! அந்த புள்ளைய பாக்குறேன், என்னை அடிச்ச கைய 2 நாள்ல போயிட்டு ஒடிச்சுக்கிட்டு வந்துட்டாங்க விளையாட போய். புள்ள ஒரு 20 நாள் அப்படியே கை வலிக்குது கை வலிக்குதுன்னு அழுதுகிட்டு கிடக்கு. என்னுள்ள போய் நான் சிந்திச்சு பார்க்கும்போது அனுபவ பாடத்துல வருது இந்த பாடம். அடுத்தது என்னுடைய கணவர் வரைகிற அடுத்த பாடம் கேளுங்க. தெரியாத தனத்துல தாங்க இப்படி வச்சுட்டு உதறினாரு. ஒரு நாள் கண்ணுல பட்டுச்சு, அதுக்கும் அழுத நான், கண்ணுல பட்டுடுச்சு ஏன் இந்த மாதிரி உதறல அப்படின்னுட்டு. அடுத்தது இப்படி திரும்பும் பொழுது தெரியாத தனத்துல கையை வேணும்னே விளையாட்டு தனத்துல குத்தும் போது இந்த இடத்துல வந்து இப்படி நின்னுட்டாரு. எனக்கு கழுத்து வலியில இருந்தேன் நான். கழுத்து வலியில இருக்கும்போது இப்படி பண்ணிட்டியே அப்படின்னுட்டு திருப்பியும் நான் அழுதேன். 2 நாள் அழுதேன். அதாவது ஒரு ஒரு செகண்டு தான் ஞானிகளுடைய அழுதுட்டு தூக்கி அடைச்சிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு போறது தான் ஞானம் அடைஞ்ச பிறகு மனம் செய்யற வேலை. நான் அப்படியே விட்டுட்டேன். பார்த்தா அந்த ஒரு 2 நாளுக்குள்ள என்னுடைய கணவருங்க அப்படியே கழுத்துல அப்படியே புடிச்சுக்கிட்டு சுளுக்கிக்கிட்டு இப்படியே மனசை உட்காந்துட்டு இருக்கிறான். தூங்கி எழுந்த உடனே என்ன இந்த பிரபஞ்சம் இப்படி வேலை செய்யுதுன்னு நினைச்சுக்கிட்டு நானே சொல்ல முடியாது. சொன்னா நம்மள நல்லா குத்துவாங்க கணவன்மாருங்க, நீ கூடவே இருந்துகிட்டு சாபம் வர்றியான்னு. நம்ம எதுவுமே சொல்ல மாட்டோம். ஆனா அவங்களுக்கு அந்த மாதிரி நினைக்கும். நம்மளுக்குள்ள அனுபவ பாடங்கள் புரியப்படும். அந்த 2 நாள் கூட விட மாட்டேன்னுது நம்மளுக்கு துன்பங்கள் கொடுக்கறவங்கள. இதுதான் கடவுள் தன்மை தன்னுள்ள வந்து வேலை செய்யறது. இந்த கண்களாலே கடவுளை பார்க்கலாம், இந்த கண்களாலே அனைத்து உண்மைகளையும் பார்க்கலாம். நீங்க இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் ஆயிட்டீங்கன்னா வாழ்க்கை இன்பமாக மாறும். பிரபஞ்சமும் நம்மளும் வேறு இல்லைன்ற ஒரு குட்டி தெளிவுகளை மட்டும்தான் கொடுத்துருக்கோம். நிறைய அனுபவ பாடம், நிறைய தெளிவுகள் இன்னும் இருக்கு. இதுக்கு மேல சொன்னா யாருமே பார்க்க மாட்டீங்க. இதை பார்த்தவங்களுக்கு கோடி நன்றிகள். வணக்கம்.